மாமா, அங்க பாரேன், இப்பதான் தூங்கி எழுந்துச்சு வரா பாரு.
மழையில உக்காந்துருக்கீங்க?
மழை பெய்யுதுன்றதுக்காக அக்கம் பக்கம் வீட்ல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காம இருக்க முடியுமா? இந்த மழையில நீ எங்க போயிட்டு வர?
நான் டூடு படம் பார்த்துட்டு வரேன்.
டூடா? அது யாரு படம்?
பிரதீப் ராமநாதன் தெரியாதா?
அது யாருமா?
பெருமாள் படத்துல நடிச்சாலே தெரியாதா? நமிதா பஞ்சு, அவளையாச்சும் தெரியுமா?
தெரியலையா அர்னால்டு.
இப்ப கூட ஒரு பாட்டு ஹிட்டாச்சே, சாய் அபாயம் மியூசிக்.
இதெல்லாம் யாருன்னே தெரியல அர்னால்டு.
சூப்பர் படம், தியேட்டர்ல போய் பாருங்க.
ஆமா அர்னால்டு, படத்தோட கதை என்ன?
ஹீரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான். அந்த பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கும். ஹீரோயினி ஹீரோவை லவ் பண்ணுவா. ஆனா ஹீரோ லவ் பண்ண மாட்டான். லவ் பண்ணலன்னு ஹீரோயின் கோச்சின்னு போயிடுவா. 6 மாசத்துக்கு அப்புறம் ஹீரோயின் மேல ஹீரோவுக்கு லவ் வந்துடும். ஆனா ஹீரோயின் ஹீரோவை லவ் பண்ண மாட்டா.
ஏன்?
ஹீரோயின் வேற ஒருத்தனை லவ் பண்ணுவா.
அப்புறம் என்ன ஆச்சு?
ஹீரோயின் அந்த பையனை லவ் பண்றது ஹீரோயின் அப்பாவுக்கு பிடிக்காது. அதனால ஹீரோயின் ஹீரோவை கல்யாணம் பண்ணிப்பா. இப்ப அவங்க ரெண்டு பேரும்
புருஷன் பொண்டாட்டி.
அதான் இல்ல, புருஷன் அவ லவ் பண்ண பையன். இப்ப ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட அப்பா
ஹீரோ தானே?
அதுதான் இல்ல.
அப்ப யாரு?
படத்தை போய் பாரு.
கேட்கவே ரொம்ப கேவலமா இருக்கு.
கேட்க அப்படிதான் இருக்கும், பார்த்தா நல்லா இருக்கும்.
ட்விஸ்ட் நிறைய இருக்கும் போல அத்தை.
பாய். மூச்சவ பேச்சவ மூச்சவ பேச்சவ.